வணக்கம். உங்களுக்கு அடிக்கடி செரிமான பிரச்சனை வருதா? அதுக்கு காரணம் நீங்க சாப்பிடுற சாப்பாடு இல்ல, சாப்பிடுற நேரம்னு சொன்னா நம்ப முடியுதா? வாங்க, இதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு பெரிய ரகசியத்தை பத்தி விரிவா பார்க்கலாம்.
நம்மள நிறைய பேருக்கு இது ஒரு பழக்கமாவே போயிடுச்சு இல்லையா? நெஞ்செரிச்சல், சாப்பிட்ட உடனே வயிறு ஒரு மாதிரி உப்பி போறது, அப்புறம் இந்த ஐபிஎஸ்னு சொல்ற எரிச்சல் கொண்ட குடல் நோய். ஏன் இத்தனை பேருக்கு இந்த பிரச்சனை வருது? இதுக்கு பின்னாடி என்னதான் காரணம் இருக்கும்னு எனக்கு அது யோசிச்சிருக்கீங்களா?
ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு பதில் நீங்க என்ன சாப்பிடுறீங்கிறதுல இல்ல, நீங்க எப்போ சாப்பிடுறீங்கிறதுல தான் இருக்கு. ஆமா, நீங்க கேக்குறது சரிதான். நாம பெருசா கண்டுக்காத இந்த ஒரு சின்ன விஷயம் நம்ம குடல் ஆரோக்கியத்துல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது.
ஓகே, வாங்க விஷயத்துக்குள்ள ஆழமா போலாம். முதல்ல நம்ம உடம்புக்குள்ள நமக்கே தெரியாம ஒரு சூப்பர் ஹீரோ வேலை செஞ்சிட்டு இருக்காரு. நான் சொல்றது நம்ம குடலோட கிளீனிங் குரூவ பத்தி தான். இப்போ நம்ம குடல ஒரு பெரிய பரபரப்பான ஆபீஸ் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த ஆபீஸ்க்கு ரெண்டே மோடு தான். ஒன்னு டைஜஸ்டிவ் மோடு. இதுதான் பகல் நேரம், அதாவது ஒர்க்கிங் ஹார்ஸ். நம்ம சாப்பிடும்போது இந்த மோட்ல தான் குடல் வேலை செய்யும். இன்னொன்னு இன்டர்டைஜஸ்டிவ் மோடு. இதுதான் ஆஃப்டர் ஹார்ஸ் கிளீனிங், அதாவது எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நடக்கிற அந்த ஆழமான சுத்தம் பண்ற வேலை.
இந்த கிளீனிங் வேலையை செய்யற டீமுக்கு ஒரு பேர் இருக்கு. அதுதான் மைக்ரேட்டிங் மோட்டார் காம்ப்ளெக்ஸ், சுருக்கமா எம்எம்சின்னு சொல்லுவோம். இது ஒரு பவர்ஃபுல்லான எலக்ட்ரிக் வேவ் மாதிரி நம்ம சிறுகுடல்ல தங்கி இருக்கிற மிச்ச மீதி சாப்பாடு, கெட்ட பாக்டீரியாக்கள் எல்லாத்தையும் சுத்தமா வழிச்சு வெளியே தள்ளிடும். ஆனா இங்க ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்கு. இந்த MMC டீம் நீங்க சாப்பிடாம உங்க வயிறு காலியா இருக்கிறப்ப மட்டும்தான் வேலைக்கு வரும்.
இப்போதான் நம்ம கதையில ஒரு பெரிய ட்விஸ்டே வரப்போகுது. நம்மளோட சின்ன சின்ன தப்பான பழக்க வழக்கங்கள் எப்படி இந்த முக்கியமான கிளீனிங் ப்ராசஸ மொத்தமா முடக்கி போடுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த MMC கிளீனிங் ப்ராசஸ் ஒரு வாஷிங் மெஷினோட சைக்கிள் மாதிரி மூணு கட்டமா நடக்கும். முதல்ல ஃபேஸ் ஒன், மெஷின் அமைதியா லோட் ஆகும். அடுத்து ஃபேஸ் டூ, லேசா அலச ஆரம்பிக்கும். ஆனா மூணாவது ஃபேஸ் தான் அசலான ஹீரோ. ஒரு பெரிய புயல் மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த அலை வந்து எல்லாத்தையும் அடிச்சு துவைச்சு வெளியே தள்ளிடும். இந்த முழு சைக்கிளும் முடியறதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரமாகும். ஆனா இங்கேதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. யோசிச்சு பாருங்க, வாஷிங் மெஷின் ஃபுல் ஸ்பீட்ல ஓடிட்டு இருக்கும்போது மறந்து போன ஒரே ஒரு சாக்ஸ போடுறதுக்காக அதோட கதவை திறந்தா என்ன ஆகும்? மொத்த சைக்கிளும் நின்னுடும் இல்லையா? கரெக்டா அதே தான் இங்கேயும் நடக்குது. நீங்க சாப்பிடுற ஒரே ஒரு பிஸ்கெட் இல்ல ஒரு கப் காஃபி கூட இந்த முழு கிளீனிங் ப்ராசஸையும் உடனே நிறுத்திடும்.
நம்ம அடிக்கடி, அதாவது நாலு மணி நேரம் கூட கேப் விடாம எதையாவது கொறிச்சிட்டே இருக்கும்போது நம்ம குடல் பாவம் எப்ப பார்த்தாலும் அந்த டைஜஸ்டிவ் மோட்லயே மாட்டிக்குது. இதனால அந்த கிளீனிங் க்ரூ வேலைக்கு வரதுக்கு சான்ஸே கிடைக்கிறது இல்ல. இத தான் Grazingனு சொல்றாங்க. சிம்பிளா சொன்னோம்னா மாடு மாதிரி நாள் முழுக்க மேய்ஞ்சிட்டே இருக்கிறது.
சரி, இந்த கிளீனிங் டீம் வேலை செய்யலைன்னா என்னதான் ஆகும்? இதனால ஏற்படுற குழப்பங்கள் தான் நாம அனுபவிக்கிற பல பிரச்சனைகளுக்கு ஆணிவேர். வாங்க, அதோட விளைவுகள் என்னென்னு ஒன்னொன்னா பார்க்கலாம். சும்மா யோசிச்சு பாருங்களேன், உங்க வீட்டுக்கு குப்பை அள்ளுற வண்டி ஒரு வாரம் வரலன்னா என்ன ஆகும்? வீடு என்ன நிலைமைக்கு வரும்? அதேதான் நம்ம குடல்குள்ளேயும் நடக்குது. இதோட விளைவுகள் ரொம்ப நேரடியானது. நாம அதை உடனடியா உணரவும் முடியும். நிறைய பேர் நெஞ்செரிச்சலுக்கு காரணம் வயித்துல அமிலம் அதிகமா இருக்கிறது தான் நினைக்கிறாங்க. ஆனா உண்மை அது இல்ல. இது ஒரு டிராஃபிக் ஜாம் மாதிரி. கீழ சிறுகுடல்ல கழிவுகள் தேங்கி ஒரு அடைப்பு ஏற்படும்போது பிரஷர் அதிகமாகி வயித்துல இருக்கிற அமிலம் உட்பட எல்லாத்தையும் ரிவர்ஸ்ல மேல தள்ளுது. இதுதான் அந்த எரிச்சல் உணர்வுக்கு உண்மையான காரணம்.
இதனால என்ன ஆகுதுன்னா, நம்ம குடல் வேகமா ஓடுற ஒரு சுத்தமான நீரோட மாதிரி இல்லாம பாசி புடிச்ச ஒரு தேங்கி கிடக்கிற குட்டு மாதிரி ஆகுடுது. இப்ப சொல்லுங்க, தேங்கி கிடக்கிற தண்ணியில என்ன வளரும்? கெட்ட பாக்டீரியாக்கள் தானே? அதே மாதிரி இங்கேயும் கெட்ட பாக்டீரியாக்கள் ரொம்ப பெருகி கேஸு, வயிறு உப்பிசோன்னு எல்லா பிரச்சனைகளையும் உருவாக்குது.
இதுக்கு கட் ஜெட்லாக்னு கூட ஒரு பேர் சொல்லலாம். நேரம் கெட்ட நேரத்துல, குறிப்பா ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடி சாப்பிடும்போது நம்ம உடம்போட மொத்த சிஸ்டமும் குழம்பி போயிடும். நம்ம மூளை தூங்குன்னு சிக்னல் கொடுக்கும், ஆனா வயிறு மட்டும் எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லும். இந்த முரண்பாடு நம்ம குடலோட பாடி கிளாக்கையே மாத்தி ராத்திரியில நடக்க வேண்டிய அந்த மிக முக்கியமான கிளீனிங் வேலையை நடக்க விடாம பண்ணிடும். சரி, இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். அப்போ இதுக்கு தீர்வே இல்லையான்னு பயப்படாதீங்க. நல்ல செய்தி என்னன்னா, இதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. அதுவும் ரொம்ப ரொம்ப சிம்பிளான தீர்வு. நம்மளோட அந்த கிளீனிங் க்ரூவை எப்படி மறுபடியும் வேலைக்கு எடுக்கிறதுன்னு இப்ப பார்க்கலாம். அந்த தீர்வு ஒரு நம்பர்ல ஒளிஞ்சிருக்கு. வெறும் ஒரே ஒரு நம்பர். அந்த நம்பர் நாலு. இது ரொம்ப சிம்பிளான ஒரு புரோட்டோகால். ரெண்டே ரெண்டு ரூல்ஸ் தான். ரூல் நம்பர் ஒன், நாலு மணி நேர விதி. ஒரு வேளை சாப்பாட்டுக்கும் அடுத்த வேளைக்கும் நடுவுல குறைஞ்சது நாலு மணி நேரம் கேப் விடுங்க. இந்த நேரம் அந்த MMC கிளீனிங் சைக்கிள் ஒரு தடவை முழுசா நடந்து முடியறதுக்கு கரெக்டா இருக்கும். ரூல் நம்பர் டூ, கிச்சனை மூடுங்க. தூங்க போறதுக்கு குறைஞ்சது மூணு மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிடறத நிறுத்திடுங்க. அப்போதான் ராத்திரியோட பவர்ஃபுல்லான கிளீனிங் சைக்கிள்ஸ் முழு வீச்சுல வேலை செய்யும். இந்த ஒரு வாக்கியம் நம்ம பேசின எல்லாத்தையும் அழகா சுருக்கி சொல்லிடும். மனித குடல் ஒரு தொடர்ச்சியா ஓடுற பைப் கிடையாது, அது ஒரு Batch Processor. அதாவது அது ஒரு வேலையை முடிச்சிட்டு அப்புறம்தான் அடுத்த வேலைக்கு தயாராகும். அதுக்கு வேலை செய்யறதுக்கும் ஓய்வெடுத்து தன்னைத்தானே சுத்தம் செஞ்சுக்கிறதுக்கும் தனித்தனி நேரம் கண்டிப்பா தேவை.
அப்ப பாருங்க, இந்த எளிமையான நேர ஒழுக்கத்தை நாம கடைபிடிச்சாலே போதும், நம்ம உடம்போட இயற்கையான பவர்ஃபுல்லான மெயின்டெனன்ஸ் சிஸ்டத்தை நாமளே மறுபடியும் ஆக்டிவேட் பண்ணிடலாம். ஒருவேளை உங்க ஆரோக்கியத்துக்கான மிகப்பெரிய மாற்றம் நீங்க என்ன சாப்பிடுறீங்கங்கிற உங்க தட்டுல இல்லாம எப்போ சாப்பிடுறீங்கங்கிற உங்க கடிகாரத்துல இருக்கலாம் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.